மானசா தேவி பரிசேர். மான்சா தேவி சிவன் மற்றும் அன்னை பார்வதியின் இளைய மகளாக கருதப்படுகிறார். அவர் சிவனின் தலையிலிருந்து தோன்றினார், அதனால் அவருக்கு மான்சா என்று பெயரிடப்பட்டது. மகாபாரதத்தின் படி அவரது உண்மையான பெயர் ஜரத்காரு. அவரது கணவரின் பெயரும் மகரிஷி ஜரத்காரு மற்றும் அவரது மகனின் பெயர் ஆஸ்திக். அவரது உடன்பிறந்தவர்களில் கணேஷ் ஜி, கார்த்திகேயா ஜி, தேவி அசோக் சுந்தரி, தேவி ஜோதி மற்றும் ஐயப்பன் ஆகியோர் அடங்குவர். ஹரித்வாரில் அமைந்துள்ள அவரது புகழ்பெற்ற கோவில் ஒரு சக்தி பீடமாக கருதப்படுகிறது. திருமணம் மற்றும் சந்ததியினர். சிவபெருமான் தன் மகள் மானசாவை ஜரத்காருவுக்கு மணமுடித்தார். அவள் வயிற்றில் இருந்து பாம்புகளின் வம்சத்தை அழிவிலிருந்து காப்பாற்றிய ஆஸ்திக் என்ற மகன் பிறந்தான். மன்னர்கள் நஹஷா மற்றும் நட்சயா ஆகியோர் அவரது மைத்துனர்கள். மானசா தேவியின் மூத்த சகோதரர்கள் கார்த்திகேயர் மற்றும் ஐயப்பா, அவரது மூத்த சகோதரிகள் அசோகசுந்தரி மற்றும் ஜோதி தேவி. விநாயக பெருமான் இவருடைய தம்பி. வழிபாடு மற்றும் வழிபாடு. மா மானசா தேவி தனது பக்தர்களை மிகவும் நேசிக்கிறார், மேலும் அவரை வெவ்வேறு வழிகளில் வழிபடலாம். அவரது முக்கிய மந்திரங்கள் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் என் மனச தேவி ஸ்வாஹா. அன்னையை மகிழ்விக்க ஸ்ரீ மானசா சாலிசாவையும் பாராயணம் செய்யலாம். தோற்றம் மற்றும் வரலாறு. கிரேக்கத்தில் மானசா என்ற பெண் தெய்வம் பற்றிய குறிப்பும் உள்ளது. அவர் சிவன் மற்றும் பார்வதியின் மகளாகவும் விஷத்தின் தெய்வமாகவும் கருதப்படுகிறார். 14ஆம் நூற்றாண்டுக்குப் பிறகு சிவன் குடும்பம் என்று கோயில்களில் இடம் பிடித்தனர். மானசா கடல் கலங்கிய பிறகு பிறந்தாள் என்றும் கூறப்படுகிறது. வழிபாட்டு முறை. ஜார்க்கண்ட், பீகார் மற்றும் வங்காளத்தில் மானசா தேவி மிகவும் ஆடம்பரமாக வழிபடப்படுகிறார். இந்தி மற்றும் பெங்காலி நாட்காட்டியின் படி அவர் பாடோ மாதத்தில் போற்றப்படுகிறார். அவருடைய 7 நாமங்களை உச்சரிப்பதால் பாம்பு பயம் இருக்காது. இந்த பெயர்கள் ஜரத்காரு, ஜகத்கௌரி, மானசா, சித்தயோகினி, வைஷ்ணவி, நாகபாகினி, ஷைவி, நாகேஸ்வரி, ஜரத்கருபிரியா, ஆஸ்திக்மாதா மற்றும் விஷாஹரி. படிவம். மான்சா தேவி முக்கியமாக பாம்பினால் மூடப்பட்டு தாமரையின் மீது அமர்ந்திருப்பதை காணலாம். 7 பாம்புகள் எப்போதும் அவருடைய பாதுகாப்பில் இருக்கும். தேவியின் ஓவியங்களில் அவள் ஒரு குழந்தையுடன் காட்டப்படுகிறாள், அவள் மகன் ஆஸ்திக். மகாபாரதம் மற்றும் புராணங்களில் விளக்கம். மகாபாரதத்தின் படி அர்ஜுனன் மற்றும் சுபத்திரையின் மகன் அபிமன்யுவின் மரணத்திற்குப் பிறகு அவர்களின் மகன் பரீக்ஷித் தக்ஷக பாம்பின் கடியால் இறந்தார். பரீக்ஷித்தின் மகன் ஜன்மேஜயன் பாம்புகளை அழிப்பதற்காக ஒரு யாகம் செய்தான், அது ஆஸ்திகத்தால் நிறுத்தப்பட்டது. புராணங்களில் மானசா சிவனின் மூளையிலிருந்து தோன்றியதாகவும் விஷம் என்றும் விவரிக்கப்பட்டுள்ளது. விஷ்ணு புராணத்திலும் பிரம்மவைவர்த்த புராணத்திலும் இவரை பற்றிய பல குறிப்புகள் உள்ளன. 13 மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் வங்காளத்தில் எழுதப்பட்ட மங்கல்காவ்யா மானசாவின் பிறப்பை விவரிக்கிறது.
கோவில். ஹரித்வாரில் அமைந்துள்ள மானசா தேவி கோவில் மிகவும் பிரபலமானது. இங்கு மாதா சக்தி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார். கோவில் காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை திறந்திருக்கும். மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை கோவில் மூடப்பட்டிருக்கும். பஞ்சகுலாவில் அமைந்துள்ள மானசா தேவி கோயிலும் பிரசித்தி பெற்றது. இது 100 ஏக்கர் பரப்பளவில் உள்ளது மற்றும் 1811 மற்றும் 1815 க்கு இடையில் ராஜா கோலாசியால் கட்டப்பட்டது. போக்குவரத்து வசதி. சண்டிகர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும், பஞ்ச்குலா பேருந்து நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள மானசா தேவி கோயிலை பேருந்துகள் அல்லது ஆட்டோ ரிக்ஷாக்கள் மூலம் அடையலாம். நவராத்திரி நாட்களில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. சண்டிகர் கல்கா ரயில் பாதையும் இங்கு உள்ளது.